கடன் பிரச்சனையை தீர்க்கணும் அப்படி ஒரு எண்ணமெல்லாம் இருந்தா அந்த திருவோண நட்சத்திரத்தை தொடும் பொழுதெல்லாம் ஒரு ஒன்பது நாட்கள் கழிச்சு நம்மளுக்கான அமைப்பு கூடுதல் அமைப்பை பெறப்போகிறோம். விவசாயம் விவசாயம் சார்ந்த விஷயத்துல நாம முன்னெடுக்கணும். ஒரு மருந்து பொருள் விற்கிறோம், சேல்ஸ் மார்க்கெட்டிங் வச்சுட்டு இருக்கோம், எல்லாமே உயர்ந்த வெளியூர் வெளிநாட்டில் தான் நம்மளுக்கு எல்லாமே டிரான்ஸ்போர்ட்ல இருக்குது ஐயா. இதெல்லாம் ஓரளவுக்கு நல்லா இருக்குன்னா இந்த நேரத்தில் வெளியூர் வெளியூர் தொடர்புல இருக்கிறவங்களுக்கெல்லாம் இது கூடுதல் அனுகூலம். இந்த பெட்ரோலிய நிறுவனம் ஆகட்டும், பெட்ரோலிய நிறுவனம் சார்ந்த விஷயம், ஏன்னா அந்த அவிட்ட நட்சத்திரத்தை தொடும் பொழுதெல்லாம் அந்த விரயத்தை நாம இந்த நேரத்தில் செலவீனங்களை செய்து நம்ம தொந்தரவுலேருந்து நாம் விலகி கொள்ளக்கூடிய காலம். மனைவி மனைவியால் இருந்து வந்த பிரச்சனைகள்லாம் அனைத்தும் விலகும். கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த அந்நுண்ணியங்கள் இன்னொன்னு அதிகரிக்கும். இந்த பதிவினை காண இருப்பது என்னன்னா சுக்கிர பெயர்ச்சி. இந்த மாசத்துல ஒரு இருபத்தேழு நாட்கள் இருபத்தெட்டு நாட்கள் சுக்கிர பெயர்ச்சி நம்மளுக்கு நடைபெறும். இது ஒவ்வொரு ராசிக்கும் எவ்வாறு இருக்க போறாரு? ஏன்னா இது வரைக்கும் தனுசு ராசியில இருந்திருந்தார். அதாவது எப்படி சொல்றதுன்னா, காலபுருஷ தத்துவத்துக்கு ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துல சுக்கிர பகவான் வீட்டிருந்தாரு. அதாவது மாறி பரிவர்த்தனை யோகம் போன வாட்டி இருக்கக்கூடிய சுக்கிர பெயர்ச்சி இப்பொழுது பத்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய ஜீவனஸ்தானம், காலபுருஷ தத்துவத்துக்கு ஜீவனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடத்துல இடம் பெயரப் போகிறார். ஒரு இருபத்தி ஏழு நாட்கள், அதாவது நாலு பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் முப்பது பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் சுக்கிர பகவான் மகரத்தில் ஆட்சி பெற்று, அதாவது ஆட்சிக்கு இணையாக அமர்ந்திருந்து பலாபலங்களை ஒவ்வொரு ராசிக்கும் வழங்க போறார். விரிவாக பார்க்கலாம் வாருங்கள். இந்த சுக்கிர பெயர்ச்சி கும்பராசிக்கு எவ்வாறு இருக்க போதையா? நாலாம் தேதி நாலு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆரம்பிச்சு நம்மளுக்கு இருபத்தி ஏழு நாட்கள் நம்மளுக்கு தொடர்ச்சியாக சுக்கிர பகவான் பன்னிரெண்டாம் இடத்துக்கு, இது வரைக்கும் பதினோராம் இடத்துல இருந்தார். ஓரளவுக்கு பரவாயில்லை. வெளியூர் பயணங்களை கொடுத்தது, ஓரளவுக்கு லாபம் என்று சொல்லக்கூடிய அமைப்பும் பெற்றது, மனசுல நிம்மதியும் இருந்தது. இப்போ பன்னெண்டாம் இடத்துலையும் வந்து திருப்பி வெளியூர் பயணங்களே தர்றார். எந்தெந்த நட்சத்திரத்தெல்லாம் தடம் பொழுதெல்லாம் நம்மளுக்கு என்னென்ன பாக்கியம் கொடுக்கும், செலவீனங்கள் இருக்கட்டும், நான் வேணான்னு சொல்லலை, நன்மையை தரக்கூடிய அளவுக்கு நம்மளுக்கு செலவீனங்களை கொடுக்க போறாரு ஐயா. சுகமான நினைவுகள் நம்மளுக்கு கிடைக்கணும் அல்லவா? அந்த உத்ராடம் என்று சொல்லக்கூடிய நட்சத்திரத்தை தொடும் பொழுதெல்லாம் சுக்கிர பகவான் நாம வெளியூர், நம்ம வேலை சார்ந்த விஷயத்துல வெளியூர்ல நம்ம போய் ஒர்க் பண்ற மாதிரி கொஞ்ச நாளைக்கு இந்த சூழ்நிலை ஒரு ஒன்பது நாட்கள் அஞ்சு நாட்கள் நம்ம கண்டிப்பாக இருக்கும். இந்த வெளியூர் பயணத்தை கண்டிப்பா ஏற்படுத்துவார், அதுக்கான செலவீனங்களை கொடுப்பாரு. ஏன்னா அவர் தான் நம்மளுக்கு நான்காம் அதிபதி, நம்மளுக்கு நாலாம் அதிபதி தான் அவரு, அவரே தான் ஒன்பதாம் அதிபதியும் கூட. அப்போ ஒன்பதாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய அமைப்பை பார்க்கும்போது நாலும் ஒன்பதும் என்று சொல்லக்கூடிய அமைப்பை பார்த்தால் மிகவும் நன்மை என்று சொல்லக்கூடிய அளவில் இருக்குது ஐயா. விரயம் என்பது செலவீனத்தை உருவாக்கும். ஆனால் நோய் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் விலகும். நோயாகட்டும் கடனாகட்டும் எதனா ஒரு கட்டுக்குள்ள ஒரு நல்ல அமைப்பு நம்மளுக்கு பன்னெண்டாம் இடமும் ஒரு லக்ஷ்மி கடாட்சம் தான். அயன சயன போகம் என்று சொன்னாலும் விரயம் என்று சொன்னாலும் அதுலேயும் லக்ஷ்மி கடாட்சம் இருக்குது. அந்த பன்னெண்டாம் இடத்திலிருந்து நேரம் எந்த இடத்தை பார்க்குதுன்னா ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்தை பார்க்குது.
நோய் கடத்தினே நாம் கட்டுக்குள்ள, ஏன்னா அந்த இடத்துல ஏற்கனவே செவ்வாய் பகவான் நின்று கொண்டு ஏற்கனவே நம்மளை நேரு கொண்டு பார்த்துட்டு இருக்கார். ஒன்றும் பண்ண முடியல. எங்கேருந்து தான் நம்மளுக்கு தகராறு வருதுன்னே தெரியல, எந்த இடத்துல தான் பிரச்சனை வருதுன்னே தெரியல. செலவீனங்கள் கட்டுக்கடங்காமல் போயிட்டுருக்கு. இந்த கட்டுக்குள்ளே வர்றத செலவீனத்தை நாம் கட்டுப்படுத்துகிற அளவுக்கு ஈடுகட்டணும்னா அதுக்கான வருமானம் எதனா ஒரு வருமானம் இருக்கணும். கடன் பிரச்சனையை தீர்க்கணும் அப்படி ஒரு எண்ணமெல்லாம் இருந்தால் அந்த திருவோண நட்சத்திரத்தை தொடும் பொழுதெல்லாம் ஒரு ஒம்பது நாட்கள் கழிச்சு நம்மளுக்கான அமைப்பு கூடுதல் அமைப்பை பெறப்போகிறோம். அந்த கடன் சார்ந்த விஷயத்தில் எதனா ஒரு பிரச்சனையிலேருந்து நாம் தடுத்து நிறுத்துகிற மாதிரி, ரொம்ப நாளாக கட்டாமல் இருக்குதுன்னா இன்ஸ்டால்மெண்ட் டியூ இதெல்லாம் மாதிரி பிரச்சனைகள்லாம் நம்ம கட்டாமல் இருந்தால் இந்த நேரத்தில் அதனால் நம்மளுக்கு அந்த பாக்கியம் பெற்று அதை தடுத்து நிறுத்த போகிறாங்க. சொத்து சார்ந்த விஷயங்களாகட்டும், அப்பா தன்று சொல்லக்கூடிய அவர்கிட்டயாவது பேமெண்ட்டாவது வாங்கி நாம் கட்டுகின்ற பாக்கியமாகட்டும், நம்ம லோன் விஷயமாகட்டும், இந்த விஷயமெல்லாம் இப்போ தடுத்து நிறுத்துகின்ற பாக்கியம், அதாவது இதுக்கு ஒரு தீர்வு என்று சொன்னால் அது நன்றாக உள்ளது. விரயம்தான், அதுவும் விரயம்தான், நான் இல்லைன்னு சொல்லலை. சுப விரயம் என்று எடுத்துக்கொள்ளலாம். பா நம்ம வயது மூப்பில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இதை கணக்கு பார்த்தோன்னா அவங்க பிள்ளைகளுக்கு திருமணம் செய்யணும் அப்படின்னு ஒரு யோகமாக இருந்தால் இந்த காலம் உகந்த காலமாக இருக்கும். நாம் தந்தையாராக இருந்தால் நம் மகனுக்கு செலவினங்களை செய்யணும்னா இந்த நேரத்தில் குருவோட பார்வை சுக்கிர பகவான் வாங்குறதால சுப செலவுகள் மிகுதியாகப்படும். இது உறுதிப்படுத்தலாம். ஒரு வண்டி வாகனம் வாங்குறதுக்கான செலவினங்களை நாம் எடுத்து செய்கிற மாதிரி வரும். திடீர்னு பார்த்தோன்னா வண்டி வாகனங்களை வாங்குற பாக்கியம் நம்ம இந்த நேரத்தில் பெறும். இதெல்லாம் நம்மளுக்கு நடக்கும். ஐயா டூ வீலர் வாங்குறோம், ஒரு காரு வாங்குறோம், இதெல்லாம் எந்த செலவினத்தில் நாம் கட்டுப்படுத்த முடியும்னா இந்த மாதிரி சுக்கிர பகவான் ஒன்று சொல்லக்கூடிய சுப கிரகங்கள் வந்து பன்னெண்டாம் இடத்துல இருந்தால்தான் அதை செலவீனத்தை நாம் கொடுக்க முடியும். இல்லை அதுக்கான அதை உதிரி பாகங்கள் செலவு செல்றோம் இல்லை, மெக்கானிக்கல் ஃபால்ட்டெல்லாம் சொல்கிறோம் இல்லை, வண்டி வாகனத்துக்கான செலவீனங்கள் செய்யக்கூடிய பாக்கியம் இந்த நேரத்தில் கிடைக்கும். வண்டி தான் இல்லை, வீடு சார்ந்த விஷயத்துக்கும் நாம் அதை பயன்படுத்தணும். நம் உடல்நிலை சார்ந்த விஷயத்துக்கும் இந்த திருவோண நட்சத்திரத்தை தொடும் பொழுதெல்லாம் அந்த பாக்கியம் எல்லாம் கிடைக்கும். விவசாயம் விவசாயம் சார்ந்த விஷயத்துல நாம முன்னெடுக்கணும். ஒரு மருந்து பொருள் விற்கிறோம், சேல்ஸ் மார்க்கெட்டிங் வச்சுட்டு இருக்கோம், எல்லாமே உயர்ந்த வெளியூர் வெளிநாட்டில் தான் நம்மளுக்கு எல்லாமே டிரான்ஸ்போர்ட்டில் இருக்குது ஐயா, இதெல்லாம் ஓரளவுக்கு நல்லா இருக்குன்னா இந்த நேரத்தில் வெளியூர் வெளியூர் தொடர்புல இருக்கிறவங்களுக்கெல்லாம் இது கூடுதல் அனுகூலம். இந்த பெட்ரோலிய நிறுவனம் ஆகட்டும், பெட்ரோலிய நிறுவனம் சார்ந்த விஷயம், ஏன்னா அந்த அவிட்ட நட்சத்திரத்தை தொடும் பொழுதெல்லாம் பூமியில என்னென்ன கிடைக்குதோ அந்த பொருட்களுக்கெல்லாம் ஒரு மதிப்பு இந்த நேரத்தில் சேல்ஸ்லாம் நல்லா இருக்கும். விரயம்னு சொல்லிட்டீங்களே சாமி முதல்ல, இதை அவிட்ட நட்சத்திரத்தை தொடும் பொழுது இந்த பாக்கியம் கிடைக்க போகிறது. நோய் நொடிகளை இந்த மருந்து விவசாயத்துக்கு தேவையான மருந்து விற்பனை பண்றவங்களுக்கெல்லாம் இந்த கும்ப ராசியிலக்காரங்களுக்கு யோகம் தரும். விளையாட்டு துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் வெளியூர்ல உங்களுக்கு அமைப்பெல்லாம் ஒரு நல்ல ஒரு ஷேர் கிடைக்கும்.
விளையாட்டு துறையில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு, இந்த விளையாட்டு வீராங்கனையாக இருக்கிறவங்களுக்கெல்லாம் இவங்களுக்கு ஒரு நல்ல அமைப்பு, கூடுதல் அமைப்பு என்று கூட சொல்லலாம். முக்கியமாக உடல் சுகம் கட கண்டிப்பாக நன்றாக இருக்கு ஐயா. இது வரைக்கும் படுத்திருந்ததில்லை நோயா, அந்த படுத்திருந்த நோயை நாம் செலவினத்தால் கட்டுப்படுத்தி, நாம் மாத்திரையோ மருந்தோ ஏதோ ஒரு பொருளால் கட்டுப்படுத்தி அந்த நோய் நொடிகளை கட்டுக்குள்ள வர அளவுக்கு நம்மளுக்கு அந்த தன்னம்பிக்கை வந்துடும். ஐயா ஹாஸ்பிட்டல் போனால் சரியாயிடும், அந்த ஹாஸ்பிட்டல் போனால் சரியாயிடும்னு சொல்கிறோம் இல்லை, இங்கேருந்து கோயம்புத்தூர்ல இருக்குது இந்த மாதிரில பிரச்சனைலாம் இருக்குது சாமி, நம்மளுக்கு அதெல்லாம் போயிட்டு வந்தால் சரியாயிடும், ஒரு தன்னம்பிக்கை வருது பாரு, அந்த கம்யூனிகேஷன் கிடைக்கும் நம்மளுக்கு இப்போ கிடைக்க போகுது. என்றால் அவர் மூன்றாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாயுடைய பார்வை பரிவர்த்தனை யோகம் பெருதுங்க. அந்த பெரும்பொழுது அந்த நேரத்தில் நம்மளுக்கு கும்பராசி பொறுத்த வரைக்கும் கடன் கடன் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த ரொம்ப தொந்தரவு அதிகமாக கொடுத்திருந்தா அந்த கடன் சார்ந்த விஷயத்தையும் கட்டுக்குள் வராமல் இருந்தால் இந்த விரய செலவு, அந்த விரயத்தை நாம இந்த நேரத்தில் செலவீனங்களை செய்து நம்ம தொந்தரவுலேருந்து நாம் விலகி கொள்ளக்கூடிய காலம். மனைவி மனைவியால் இருந்து வந்த பிரச்சனைகள்லாம் அனைத்தும் விலகும். கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த அந்நுண்ணியங்கள் இன்னொன்னு அதிகரிக்கும். மெயினான விஷயம் உடல் சுகம் என்று சொல்லக்கூடிய மனசுகம், உடல் சுகம் எல்லாம் நன்றாக இருக்கும். வெளியூர்ல கொஞ்ச நாளைக்கு ஜாலியாக ஒரு ஒன்பது நாட்கள் திருவோண நட்சத்திரத்தை தொடும் பொழுதெல்லாம் ஒரு ஒன்பது நாட்கள் வெளியூர் பயணங்களை, சுற்றுலா ஸ்தலங்களோ அல்ல தெய்வ தரிசனம் என்று சொல்லக்கூடிய தெய்வங்களை வழிபடுறதுக்கான தரிசனங்களை செல்றதுக்கான வாய்ப்புகளோ, அதுக்கு செலவீனங்கள் செய்யறதுக்கோ, சபரிமலை சாஸ்தா கூட சொல்றேன், ஐயப்பனை தரிசனம் பண்றதுக்கோ, வென்ற தெய்வங்களை முருகப்பெருமான தரிசனம் பண்றதுக்கான காலமெல்லாம் சிவபெருமானுடைய தலை யாத்திரை என்று சொல்லக்கூடிய யாத்திரைக்கெல்லாம் செல்ற மாதிரி ஒரு பாக்கியம் இந்த நேரத்துல கிடைக்க போகுது. இந்த சுக்கிர பகவானால அந்த பாக்கியம் எல்லாம் இந்த நேரத்துல ஈடுகட்டும், நல்ல முன்னேற்றம் காணும். வெளியூர் பயணங்கள், மக்கள் தொடர்பு நம்மளுக்கு இந்த நேரத்தில் கம்யூனிகேஷன்லாம் நல்லா இருக்கும். வெளியாட்கள் நம்மளுக்கு இது வரைக்கும் தொடர்புலே இல்லைன்னா அந்த வெளியாட்கள் மூலியமாகவும் நம்மளுக்கு ஆதாயம் கிடைக்கும். செலவினங்கள் இருக்கட்டும் ஒரு பாகம், நம்ம வீட்டுக்கு தேவையான செலவினங்களை வாங்குற மாதிரி இந்த நேரத்தில் சுக்கிர பகவான் இந்த பன்னெண்டாம் இடத்துல வருவதால தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய காலம். நம்மளுக்கு இது வரைக்கும் தேவைகள் எதுவும் நிரப்பப்படாமல் இருந்தால் அந்த தேவைகளை பூர்த்தி செய்ய போகிறோம். இடம் விட்டு இடம் மாறுகின்ற காலமாக இருக்கும். வாடகை வீட்டுக்கு போகாமல் இருந்தால் ப்ரோக்ராம் கண்டிப்பாக இது நல்லா இருக்குங்க. அதான் வெளியூர் என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெறுவது. நம்ம சொந்த ஊர்லேருந்து வெளியூர் போகிறதுக்கான அமைப்பு. கும்பத்தை பொறுத்த வரைக்கும் சுக்கிர பகவான் பனிரெண்டில் இருந்தாலும் விரயம் என்று சொல்லக்கூடிய இருந்தாலும் அது சுப விரயமாகவும் நல்ல ஒரு உன்னதமான அமைப்பை நாம் செலவீனம் செய்கிறோம். தேவையில்லாத விஷயத்துக்கு நாம் செலவீனங்கள் செய்யலை, ஒரு யார்கிட்டையும் கொடுத்துட்டு ஏமாந்து போல அப்படின்ற ஒரு எண்ணங்கள் நம்மளுக்கு உருவாகும். நல்லதுக்காக செஞ்சேன், என் பசங்களுக்காக அதை செஞ்சேன், அவங்களுடைய படப்பு படிப்புக்காக செஞ்சேன், அவங்க திருமணத்துக்காக வேலை செஞ்சேன் அப்படின்னு சொல்கிற மாதிரி அந்த உன்னதமான எண்ணத்தை உருவாக்கக்கூடிய அமைப்பை பன்னெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவானால் ஏற்பட போகிறது கும்பராசி. நல்ல மாற்றங்கள் கிடைக்கும் ஐயா. நம்ம வண்டி வாகனத்தில் ரிப்பேர் ஆயிடுச்சுன்னா அப்படியே வச்சு ஓட்டுறோம், அதுக்கு செலவீனெல்லாம் பண்ணியில ஓட்டலையா, அந்த மாதிரி பக்குவத்துக்கு நாம் வரப்போகிறோம்.
சுக்கிரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த இருபத்தி ஏழு நாட்கள் குரு, அதாவது கும்பத்தை பொறுத்த வரைக்கும் இந்த இருபத்தி ஏழு நாட்கள் சுக்கிர பெயர்ச்சி பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கும், செலவினத்தை அதிகரிக்கும். வண்டி வாகனங்களை புதிய வாகனங்கள் வாங்கக்கூடிய பாக்கியத்தை இந்த நேரத்தில் பெற போறீங்க. லோன் லோன் சார்ந்த விஷயங்கள்லாம் நல்லா இருக்கு ஐயா. அந்த இருந்த தடையெல்லாம் விலகும். அரசால் கிடக்க வேண்டிய பிரச்சனைகள் எதனா இருந்தால் அதெல்லாம் இனிமேல் அந்த தொந்தரவுலாம் இனிமேல் நம்மளுக்கு கொடுக்க கொடுக்காது. குடும்பத்தில் மனைவி சார்ந்த விஷயத்தில் அந்யோன்யம் அதிகரிக்கக்கூடிய நாட்களாக இந்த இருபத்தி ஏழு நாட்கள் இருக்க போது நல்லதே நடக்க போது. நன்றி, வணக்கம்.